பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சத்ரபதி சிவாஜியின் சிலையை பாஜகவினர் வணங்குகிறார்கள், ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவருடைய சிந்தனைக்கு எதிராகவே வேலை செய்கிறார்கள் என்று Rahul Gandhi விமர்சித்துள்ளார். Maharashtra வின் கோலாப்பூருக்கு சென்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi அங்கு சத்ரபதி சிவாஜியின் சிலையை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து பேசிய அவர், ஒருவரின் சித்தாந்தத்தையும் அவரது செயல்களையும் நாம் முழு மனதுடன் ஆதரிக்கும் போது ஒரு சிலை உருவாகிறது. சத்ரபதி சிவாஜி தன் வாழ்நாள் முழுவதும் எதற்காக போராடினாரோ அந்த விஷயங்களுக்காக நாமும் போராட வேண்டும். நாடு அனைவருக்கும் சொந்தமானது, அனைவரையும் அழைத்துச் செல்ல வேண்டும். யாருக்கும் அநீதி இழைக்கப்படக்கூடாது என்ற செய்தியை சத்ரபதி சிவாஜி வழங்கினார். சிவாஜி மகாராஜாவின் இந்த சிந்தனையின் அடிப்படையில் அரசமைப்பு உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்தார். மேலும் இன்று இந்தியாவில் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையே சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சித்தாந்தம் அரசமைப்பை பாதுகாக்கவும் ஒற்றுமையை வலியுறுத்தவும் பாடுபடுகிறது. இது சத்ரபதி சிவாஜியின் சித்தாந்தம். இரண்டாவது சித்தாந்தம் அரசமைப்பை அழிப்பதில் ஈடுபட்டுள்ளது, மக்களை மிரட்டுகிறது என்று பாஜகவை சாடியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், பாஜக அமைத்த சத்ரபதி சிவாஜியின் சிலை சில நாட்களிலேயே உடைந்தது. சிவாஜிக்கு சிலை வைத்தால் போதாது, அவரது சித்தாந்தமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதில் இருக்கும் செய்தி. பாஜகவினர் சத்ரபதி சிவாஜி சிலை முன் கைகளை கூப்பி வணங்குகிறார்கள், ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவருடைய சிந்தனைக்கு எதிராக வேலை செய்கிறார்கள் என்று Rahul Gandhi விமர்சித்துள்ளார்.